சலஃபு சாலிஹீன்கள், சலஃபுகள் என்றால் முன் சென்றவர்கள், அதை முன் சென்றவர்களோட அப்படி விட்டுறது. சாலிஹீன்கள்னு ஒண்ணு இருக்குல்லப்பா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய அந்த பாதையை தேர்ந்தெடுத்தவர்கள், அந்த சலஃபு சாலிஹீன்களை பின்பற்றுதல் அப்படின்னு என்ன அர்த்தம்? குர்ஆனையும் சுன்னாவையும் மறுத்துட்டா? இல்ல, குர்ஆனையும் சுன்னாவையும் அவர்கள் எப்படி புரிந்து நடந்தார்களோ, அவங்களுடைய கொள்கை எப்படி இருந்ததோ, அவங்களுடைய நடைமுறைகள் எப்படி இருந்ததோ, வாழ்க்கையில அவங்க செய்த சுலூக், அவங்களுடைய நார்மல் லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்துச்சோ அதெல்லாம் நாம இமிட்டேட் பண்ணணும், அதே மாதிரியே நாமளும் இருக்கணுங்கிறது தான் நாம சொல்ல வர்றதே தவிர ஒரு புது கொள்கை அது பலாயிரம் தடவை சொல்லியும் கூட அது ஒரு புது இயக்கம் மாதிரியும் அப்படி ஒண்ணு கொண்டு போறதுங்கிறது மிகப்பெரிய தப்பு. அப்படி அல்ல. மன்ஹஜு சலஃபியாங்கிறது லஸ்து ஹிஸ்பியா, இயக்கம் கிடையாது. ஐம்பத்தி ஆறு இயக்கத்தோட ஒரு இயக்கம் இது இல்ல, இது அடிப்படை கொள்கை. குர்ஆனும் சுன்னாவும் இது, குர்ஆனும் சுன்னாவும் சொல்லக்கூடிய கொள்கை இது. அது அல்லாத ஒரு இயக்கமாக நாங்க ஒரு தனி ஜமாத்து, நாங்க ஒரு தனி இயக்கம், நாங்க மட்டும் தான் சொர்க்கத்துக்கு போறோம்னு இது சொல்லப்படல, சொல்லல. நாங்களா நீங்களாங்கிறதுக்கு தனியா ஒரு ஒரு இயக்கம் தே இருந்தா தானே சண்டை போட முடியும். அப்படி இது அது கிடையாது. இயக்கத்தை பத்தி இது பேசவே இல்லை. ஹிஸ்பியத்துக்கு எதிரானது என்னது? அல் மன்ஹஜு சலஃபியா, அஹ்லு சுன்னா உல் ஜமாஅ தான். சுன்னாவில் இணைந்தவர்கள் அப்படின்னா ஒரு ஒரு கொடை கீழே ஒரு முஸ்லிம்களாக ஒரு உம்மத்தாக இணைந்த கூட்டம் தான் இவர்கள். எந்த எந்த கொள்கையில சஹாபாக்கள் இருந்தார்களோ, எந்த ஒற்றுமையாக சஹாபாக்கள் இருந்தார்களோ அதே ஒற்றுமை நமக்கு வரணும். எதுல அவங்க ஒற்றுமையா இருந்தாங்க? கொள்கையில ஒற்றுமையா இருந்தாங்க. இன்னைக்கு நாம எல்லாம் ஒற்றுமை ஒற்றுமையும் பேசுறோம்ல, எனக்கு ஒற்றுமை வேணும் ஒற்றுமை வேணும் ஒற்றுமை வேணும்னு பேசுறோம்ல. உலக ரீதியாவே நம்ம கிட்ட ஒற்றுமை இல்லை. அது ஒரு ஒரு பக்கம். ஐம்பத்தி ஏழு ஐம்பதுக்கு மேல முஸ்லீம் அமைப்புகளா இருக்குது. இந்த முஸ்லீம் அமைப்புகள் கூட அந்த ஐம்பது தலைவர் ஒரு இடத்துல உட்கார்ந்து, எப்பா நமக்கு இந்த பல இந்த பல கட்சிகள் பல அமைப்புலாம் வேணாம், நம்ம எல்லாருமே முஸ்லீம்களுக்கு தொண்டு செய்ய வந்திருக்கிறோம், முஸ்லீம்களுடைய வாழ்வுரிமையை பாதுகாக்க வந்திருக்கிறோம், அப்படியான ஏதோ ஒரு நன்மையான காரியம் செய்ய வந்திருக்கோம், நமக்கு எல்லாம் இப்படிலாம் தேவை கிடையாது, எல்லாத்தையும் கலைச்சி விட்டு ஒரு தலைமை கீழே இறங்குவோம்னு சொல்லிட்டு சொல்லட்டுமே பார்ப்போம். அப்படி சொல்லிட்டாங்கன்னா அவங்க நல்ல மாஷா அல்லாஹ் இஹ்லாஸா இருக்கிறாங்க. அட்லீஸ்ட் இந்த உலக விஷயத்திலேயாவது ஒற்றுமையா இருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ், ஓட்டு போடணும் ஒரு கட்சிக்கு அப்படின்னா அப்போ ஒற்றுமைக்கான வசனத்தெல்லாம் பேசுவாங்க. இந்த வசனம் எல்லாத்துக்கும் அந்த நேரத்துல மனப்பாடம். அல்லாஹ்வுடைய கயிற்றில் ஒற்றுமையாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய கயிற்றுல தான் பிடிக்கணுமே தவிர திமுகவுக்கு ஓட்டு போடுறதுலையோ ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுறதுலையோ அல்லது ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஓட்டு போடுறதுலையோ ஒற்றுமையா இருக்கிறது பத்தி இந்த ஆயத்து சொல்லவே இல்லை. தப்பான இன்டர்பிரிட்டேஷன் குர்ஆன் ஆயத்துக்கே. நீங்க என்ன பண்ணலாம்னு சொன்னா இந்த ஆயத்தை இப்போ ஓதலாம். எலெக்ஷன்லாம் இல்லாத நேரத்துல ஜமாத் ஜமாத்த போங்க, போய் மாஷா அல்லாஹ் உட்கார்ந்து தாவா செஞ்சு வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, எல்லாம் வாங்க எல்லாரும் சேர்ந்து நாம அல்லாஹ்வின் கயிற்றை பற்றி பிடிப்போம். அல்லாஹ்வுடைய கயிறு என்றால் குர்ஆனும் சுன்னா, குர்ஆன்லையும் சுன்னாவையும் நாம ஒன்றிணைவோம். குறிப்பிட்ட அட்லீஸ்ட் ஒரு உலக விஷயத்துக்காக ஒன்றிணைவோம் வாங்க. நமக்கு ஐம்பது தலைமை தேவையில்லை, ஒரு தலைமை போதும். அந்த ஒரு தலைமை கீழே வார வருவோம் வாங்க, எல்லாரும் சேர்ந்து அவரை நம்ம தேர்ந்தெடுப்போம். நமக்குள்ள கூச்சல் வேணாம், நமக்குள்ள எந்த குரோதமும் வேணாம், நமக்குள்ள இயக்க சண்டை வேணாம். இப்படி ஒரு முடிவு எடுக்கட்டுமே. எடுத்தா நாம சொல்லுவோம் அல்ஹம்துலில்லாஹ், இந்த சமூகம் ஒற்றியின் ஒற்றுமையின் பக்கம் அட்லீஸ்ட் உலக விஷயத்திலேயாவது வந்திருக்கு. அதுலயே ஒற்றுமை இல்லைன்னா இங்க எப்படி வரும்? என்னைக்கு ஒற்றுமை வரும்னா என்னைக்கு இந்த சமூகம் அஹ்லு சுன்னா உல் ஜமாஆ என்கின்ற கொடைக்குள்ள சுன்னாவில் நாங்கள் ஒன்றிணைந்திருக்கின்றோம், பிதஅத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், குராஃபத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஷிர்கியத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எது சுன்னாவோ அதில் நாங்கள் ஒற்றுமையாக இருப்போம்னு அந்த சமூகம் என்னைக்கு ஒரு கொடைக்குள்ள வருதோ அன்னைக்கு அல்லாஹுடைய வெற்றி எப்படி வருதுங்கிறத மட்டும் பார்ப்போம். அல்லாஹுடைய வெற்றி சஹாபாக்களுக்கு வந்துச்சு, அல்லாஹுடைய வெற்றி அவர்களை பின்பற்றி எத்தனையோ மக்களுக்கு வந்துச்சு. நமக்கும் வரத்துக்கு பொருத்தம் பொருத்தமான சமூகம் தான் நாம். ஆனா நாம செய்யறது தவறு. நாம ஹிஸ்பியத்தா பிரிஞ்சிருக்கிறோம், இயக்கங்களாக பிரிஞ்சிருக்கிறோம், தனித்தனி கொள்கைகளாக பிரிஞ்சிருக்கிறோம். ஒற்றை கொள்கைக்குள்ள வரல, இஸ்லாமிய கொள்கைக்குள்ள நாம வரலங்கிறது தான் மிக பெரும் அநீதம்.